வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது செஞ்சேரிமலை. ஆமாங்க, பெதப்பம்பட்டி டு செஞ்சேரிமலை ரோடு, திருப்பூர் மாவட்டம் செஞ்சேரிமலை சாலை. இது வந்து பெதப்பம்பட்டியிலேருந்து வர்ற சாலைங்க. பாருங்கள், ரெண்டு பக்கம் பச்சை பசேல்னு தென்னந்தோப்புகள். செஞ்சேரிமலை என்றாலே நிறைய தென்னை மரங்கள் தான் ஞாபகத்துக்கு வரும். அந்த அளவுக்கு விவசாயம் நிறைந்த பகுதியாகும். இந்த செஞ்சேரிமலை புகழ்பெற்ற கோயிலாகும். பாருங்கள், எவ்வளோ ரெண்டு பக்கம் பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். செஞ்சேரி மலை. அடுத்ததாக நீங்கள் பார்க்க போகிறது மூங்கில் தொழுவு. இதில் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா அந்த மூங்கில் தொழுவில் லெஃப்ட் எடுத்து நெகமம் போகும். இங்கேருந்து நெகமம் வந்து இங்கேருந்து வந்து 13 கிலோமீட்டர். நேராக போனால் செஞ்சேரிமலை 8 கிலோமீட்டர். ரைட் எடுத்தால் பெரியப்பட்டி உடுமலைப்பேட்டை சாலை, அதாவது பல்லடத்துலேருந்து உடுமலைப்பேட்டை வரும் சாலை பெரியப்பட்டி. இது வந்து மூங்கில் தொழுவு, அதாவது பெதப்பம்பட்டி டு செஞ்சேரிமலை சாலை. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மூங்கில் தொழுவு. மூங்கில் தொழுவு 4 ரோடு. இதாங்க மூங்கில் தொழுவு 4 ரோடு. மூங்கில் தொழுவு. சுல்தான்பேட்டை 14, மூங்கில் தொழுவு பிரிவு.